Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட் வன்மம் நிறைஞ்ச எபிசோடா இருந்துச்சு அப்படின்னு சொல்லாங்க. அதாவது முதல் promo வை பொறுத்தளவுல இன்னைக்கு நீங்க பாத்திராத என்டர்டைன்மெண்ட் Bigg Boss வீட்ல இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு Bigg Boss. ஆனா ஒரு மண்ணாங்கிட்டையும் எபிசோட்ல கிடையாது. விசித்ரா வந்து அவங்களோட வன்மத்தை கொட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா எப்பவும் போலவே மாயா பூர்ணிமா அவங்களோட கேவலமான புத்திகளை காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதையும் எபிசோட்ல இருந்து வெட்டி தூக்கிட்டானுங்க. அதே மாதிரி அதிகப்படியா பேசப்பட்டது அப்படின்னா பணப்பெட்டியை யார் எடுக்க போறா அப்படிங்கறதுதான். சரி, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத முழுசாவே பார்த்தலாம். இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல எப்பவும் போலவே ஒரு கலகலப்பான பாட்டோட தான் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறமா இன்னைக்கான மார்னிங் ஆக்டிவிட்டி, அதாவது இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள நீங்க எதை கத்துக்கிட்டீங்க, அந்த விஷயத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க பயன்படுத்துவீங்களா அப்படிங்கிற மாதிரி, அதாவது எந்த நல்ல விஷயத்தப்ப நீங்க இந்த Bigg Boss வீட்டுல இருந்து கத்துக்கிட்டு வெளியே போறீங்க அப்படிங்கிற மாதிரி Bigg Boss கேக்குறாரு. இதுல அர்ச்சனா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லாருக்கிட்டையுமே ஒவ்வொரு பிளஸ் பாயிண்ட் இருக்குது, எல்லாருக்கிட்டையும் இருக்கிற எல்லா பிளஸ் பாயிண்டையும் நான் எடுத்துக்கிடுவேன். குறிப்பா தினேஷை பொறுத்தளவுல என்னதான் கீழே விழுந்தாலும் நமக்கான வாய்ப்பு வரும்போது கரெக்டா எழுந்துடலாம் அப்படிங்கிற தன்னம்பிக்கையில நடை போட்டுட்டு இருக்காரு. அது அவர்கிட்ட எனக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. அதே நேரத்துல விஷ்ணு வந்து ஆயிரம் கலவரம் Bigg Boss வீட்டுக்குள்ள நடந்தாலும் அவர் வந்து அவரை எப்பவுமே லவ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த ஒரு குணம் அவர்கிட்ட எனக்கு பிடிக்கும். அதே மாதிரியே விசித்ராவை பொறுத்தளவுல இந்த வயசுல என்னால இப்படி இருக்க முடியுமான்னு தெரியல, வயசு வெறும் நம்பர் அப்படிங்கறத விசித்ரா காட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏமா விசித்ராவை பத்தி உனக்கு முழுசா தெரியலமா, வெளியே வந்து பாரு, வன்மத்தோட முழு உருவமா விசித்ரா Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு இருக்காங்க. அதாவது தினேஷை மட்டும் குறை சொன்னா பரவாயில்லங்க, தினேஷ் குடும்பத்தை மட்டும் குறை சொன்னாலும் பரவாயில்ல, அவங்கள பொறுத்தளவுல அர்ச்சனாவை பத்தியா இருக்கட்டும், அர்ச்சனா குடும்பத்தை பத்தியா இருக்கட்டும், விஷ்ணுவை பத்தியா இருக்கட்டும், விஷ்ணு குடும்பத்தை பத்தியா இருக்கட்டும், ரவீனாவோட வாழ்க்கையை பத்தியா இருக்கட்டும், இல்லனா பிரதீப்ப பத்தியா இருக்கட்டும், இல்லனா மாயாவா இருக்கட்டும், பூர்ணிமாவா இருக்கட்டும், எல்லார பத்தியும் கேவலமா பேசியிருக்காங்க. யாரையுமே விட்டு வைக்கல. அவங்களோட கேமே அடுத்தவனை அசிங்கப்படுத்தி நம்ம முன்னேறது மட்டும்தான் அவங்களோட கேமா இருக்குது. அதாவது அடுத்தவனை கீழே தள்ளி அவன் மேல ஏறி தான் இவங்க முன்னுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. இதை தெரியாம மக்கள் வந்து விசித்ரா வந்து வயசானாலும் சூப்பரா கேம் விளையாடுறாங்க, மத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. எப்பா கொஞ்சம் கண்ணை தொடச்சிட்டு ஒழுங்கா பாருங்கப்பா, நிறைய பேர் கமெண்ட்லயும் கதறீங்க விசித்ரா ரொம்பவே நல்லவங்கன்னு. இதுக்கு மேலே அவங்க நல்லவங்கன்னு சொல்றதுக்கு என்னப்பா முட்டு கொடுக்க போறீங்க? அவ்வளோ கேவலமா கேடு கெட்டத்தனமா Bigg Boss வீட்டுல இருக்கிற போட்டியாளர்களை மட்டும் இல்ல, அவங்களோட குடும்ப வாழ்க்கையை பத்தியும் பேசிட்டு இருக்காங்க. இதை விட அநாகரிகமான செயல் வேற என்ன இருக்குது? அந்த வகையில விசித்ரா வந்து டாப் ஃபைவ்க்கே தகுதி இல்லாத நபர் அப்படிங்கறதான் என்னோட கருத்து. அடுத்ததா விஷ்ணு பேசுறத காட்டுறாங்க. விஷ்ணுவை பொறுத்தளவுல அவருமே அர்ச்சனா சொன்ன மாதிரி எல்லாருக்கிட்டையுமே ஒவ்வொரு பிளஸ் பாயிண்ட் இருக்குது, எல்லாருக்கிட்டையும் இருக்கிற பிளஸ் பாயிண்ட் நான் எடுத்துப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அடுத்ததா மணி வர்றாரு. மணி வந்து ஜனவரி ஒன்னாம் தேதி என்னால மறக்கவே முடியாது, நியூ இயர் என்னால மறக்கவே முடியாது, என்னோட அம்மாவோட பிறந்த நாள் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே போட்டியாளர்கள் எல்லாருமே மணியோட அம்மாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்றாங்க. அடுத்ததா பூர்ணிமா. பூர்ணிமாவை பொறுத்தளவுல எல்லாருக்கிட்டையும் நல்ல விஷயங்களை எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க, ஆனா இந்த வீட்டுல எல்லாருக்கிட்டையும் கெட்ட விஷயங்களும் இருக்குது, அவங்களோட ஃபால்ஸும் இருக்குது, தவறுகளும் இருக்குது. அந்த தவறுகளை நான் எடுத்துக்கிட்டு அந்த தவறை என்னோட வாழ்க்கையில பண்ணாம இருக்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா.
ஏம்மா அப்படி பார்த்தோம்னா உன்னோட கேரக்டர் மொத்தமா மாத்தணுமா? உன்னை பொறுத்தளவுல எல்லாரையும் கேவலமா கெட்ட வார்த்தையில திட்டுற, யாருக்கு எப்படி குழி தோண்டலாம்னு நினைக்கிற. நீ தப்பு பண்ணாலும் அடுத்தவன் அதை குறையா சொல்லிட்டான் அப்படின்னா அவனை எதை வச்சு காலி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வன்மத்தை கொட்டிக்கிட்டு இருக்க. பார்க்க போனா நீ கேவலத்தின் உச்சகட்டம். நீ எல்லாம் மத்தவங்களுக்குள்ள தவறெல்லாம் பேசவே கூடாது. உன் முதுகுக்கு பின்னாடியே அவ்வளவு குறை இருக்குது, அதை முதல்ல சரி பண்ணு அப்படின்னு சொல்லணும் போல இருந்துச்சு. அடுத்ததா மணி, விஷ்ணு, தினேஷ் இந்த மூணு பேரும் பேசுறதை காட்டுறாங்க. அதுல முக்காவாசி பெட்டி யாரு எடுத்துட்டு போவாங்க, விசித்ரா எடுத்துட்டு போவாங்களா அப்படிங்கிற கேள்விகள் தான் நடந்துகிட்டு இருக்குது. அதுலயும் விஷ்ணுவை பொறுத்தளவுல விசித்ரா தான் பெட்டி எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் கெஸ் பண்றாரு. தினேஷை பொறுத்தளவுல மாயா எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் பேசிட்டு இருக்காரு. அந்த இடத்துக்கு வர மணி என்ன சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லாருமே இன்னைக்கு மார்னிங் ஆக்டிவிட்டில பவுன்ஸ் பேக் ஆகுறத பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இவங்க எப்படி பண்றாங்க, ஒரு பிரச்சனை நடக்குது, நம்ம தப்பு பண்ணிட்டோம், இல்லைன்னா நம்ம கீழே விழுந்துட்டோம் அப்படின்னா நம்ம பண்ண தவறுகளை திருத்திக்கிட்டு நம்ம மறுபடியும் எழுந்து வந்தா ஓகே தான். ஆனா எல்லா தப்பையும் பண்ணுவேன், பண்ணிட்டு நான் தெனாவட்டா நிப்பேன் அப்படிங்கிறது என்ன பவுன்ஸ் பேக் அப்படிங்கிறது எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. உண்மையா அதுதாங்க. அதாவது இந்த மாயாவோட குள்ளநரி கூட்டம் வந்து எல்லா வாரமும் பண்ற தவறுகளை தான் வாரம் முழுக்க கேவலமான வேலைகளை பண்ணுவாளுக. கமல் வந்து வீக்கெண்ட் எபிசோட்ல திட்டவும் மாட்டாரு, ஏமா இப்படி தப்பு பண்ணிருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லதான் செய்வாரு. உடனே அன்னைக்கு ஃபுல்லா அழுவாளுக. மறுபடியும் அடுத்த நாள்ல இருந்து அதே கேவலமான வேலைகளை தான் பண்ணுவாளுக. மறுபடியும் நீங்க பண்ண தப்புல இருந்து நீங்க என்னமா பாடம் கத்துக்கிட்டீங்க அப்படிங்கறதான் மணி கேட்கிற கேள்வி, நியாயமான கேள்வி அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா மாயா, பூர்ணிமா, விசித்ரா இந்த மூணு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இதை எபிசோட்ல இருந்து தூக்கிட்டாங்க. அதாவது மாயா வந்து அர்ச்சனா, தினேஷ் இந்த ரெண்டு பேர்ல ஒரு ஆள் வந்து டைட்டில் வின்னர் ஆறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி விசித்ராட்ட சொல்லியிருப்பாங்க. ஆனா விசித்ரா வந்து அதை ஏத்துக்கிறதுக்கே தயாரா இல்ல. அதுக்கப்புறமா டாபிக் வந்து இந்த வாரம் ஸ்மால் பாஸ் வீட்டுக்கு போக போறது யாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் போகும். விசித்ரா வந்து நான் போகவே மாட்டேன், என்னால வேலை செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மாயாவும் என்னாலெல்லாம் வேலை செய்ய முடியாதுப்பா, வேலையா முடியவே முடியாது அப்படிங்கிற மாதிரி அவளும் சொல்லிட்டு இருக்கா. பூர்ணிமாவும் அதேதான், கடைசி வாரங்கள்ல சில் பண்ணுப்பா, என்னால வேலை எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது, இருந்தாலும் ஸ்மால் பாஸ் வீட்டுக்கு போனா சாப்பிடுறதுக்கு நல்லா கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த மூணு பேருமே வேலை செய்ய முடியாது, ஜாலியா இருக்கணும், ஃபன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு அர்ச்சனாவும் வர்றாங்க. என்னப்பா யாருப்பா சமைக்க போறா, விசித்ரா மேம் வந்து நான் இன்னைக்கு சமைக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நம்மள சமைக்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி மாயா கிட்டையும் பூர்ணிமா கிட்டையும் சொல்றாங்க. அந்த இடத்துல மாயா வந்து சமையலா நான்லாம் சமைக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. அந்த இடத்துல பூர்ணிமா வந்து நான்லாம் சமைஞ்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. அதாவது இவ வயசுக்கு வந்தா நமக்கு என்ன, வயசுக்கு வராட்டி நமக்கு என்ன, இதை எதுக்கு இந்த பொது மேடையில சொல்லணும்? அந்த இடத்துல அர்ச்சனா வந்து ஏமா உன் வாயில இருந்து நல்ல வார்த்தையே வராதாமா, எப்பவுமே இப்படிதான் கலீஜா பேசிக்கிட்டு இருப்பியா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உண்மையாவே இவ சொன்ன வார்த்தை கலீஜெல்லாம் கிடையாது, இயற்கையா எல்லாருக்கும் நடக்கிற ஒரு சம்பவம் தான். ஆனா இந்த இடத்துல உதாரணமா கேலி கிண்டலுக்கு பேசுறது அசிங்கமா இருந்துச்சு அப்படிங்கறத நம்மளோட கருத்து. என்னங்க இவளை பொறுத்தளவுல அசிங்கம் எல்லாம் பாக்குற ஆளாங்க, படு கேவலமா எல்லாத்தையும் பண்ணிட்டு நான் இப்படித்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்ற ஆளுதான். இன்னைக்கு கூட என்ன சொன்னா, நான் வந்து இந்த Bigg Boss வீட்டுல ரொம்பவே உடைஞ்சு போய் இருந்தேன், வெளியே போனா அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நினைச்சிருந்தேன். ஆனா இப்ப நான் திரும்பவும் எழுந்து வந்துட்டேன். நான் பண்ண தப்புனால வெளியே என்னதான் கழுவி ஊத்தினாலும் சரிதான், எனக்கு என்னதான் அசிங்கம் நடந்தாலும் சரிதான், அதெல்லாம் நான் கண்டுக்கவே மாட்டேன், இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுட்டு போய்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அதாவது வெக்கம், மானம், சூடு, சொரணை இதுல ஏதாவது ஒன்னாவது இருந்துச்சு அப்படின்னா நீ பண்ண தப்புக்காகவும் மத்தவங்க உன்னை திட்டுவாங்க அப்படிங்கறதுக்காகவும் நீ பயப்படணும்.
உனக்கு தான் அது எதுவுமே கிடையாது, மறுபடியும் எதுக்காக நீ பயப்படுற, இல்லைன்னா புலம்புற, உன்னை பத்தி எல்லாம் பேசுறதே வேஸ்ட்டுமா. சரிங்க, மறுபடியும் இன்னைக்கான எபிசோட்ல விசித்ரா பூர்ணிமா இந்த ரெண்டு பேரும் பேசுறதை காட்டுறாங்க. அந்த இடத்துல விசித்ரா வந்து சில நேரங்கள்ல சில விஷயங்கள்ல சில பேர் வந்து சேவாரதை பார்க்கும் போதே காண்டாகுது, என்னடா மக்கள் இப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது அவங்கள பொறுத்தளவுல தினேஷ் வெளியே போயிருவார் அப்படிங்கிற மாதிரி வாரம் வாரம் காத்துக்கிட்டு இருக்காங்க. மக்கள் வந்து தினேஷுக்கு ஓட்டு போட்டு Bigg Boss வீட்டுக்குள்ள உட்கார வச்சிடறாங்க. அதுதான் விசித்ராவுக்கு செம காண்டு. அந்த இடத்துல பூர்ணிமாவும் அர்ச்சனா தான் இந்த சீசனோட டைட்டில் வின்னரா வருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொல்றாங்க. உடனே விசித்ரா வந்து எப்படி சொல்ற, அது எப்படி அவ டைட்டில் வின்னரா வருவான்னு நீ சொல்ற அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புறாங்க. அதுக்கு பூர்ணிமா வந்து தெளிவான பதில சொல்றாங்க. அதாவது Bigg Boss வீட்டுக்குள்ளேயே ரெண்டு டாஸ்க் நடந்துச்சு. அதாவது டொமக்ஸோட டாஸ்க்கும் விம்மோட டாஸ்க்கும் நடந்துச்சு. இதுல அர்ச்சனா இருந்த அணிக்கு தான் அதிகப்படியான ஓட்டுகள் வந்திருக்கு. இதை வச்சு பார்க்கும்போது மாயா, ரவீனா, தினேஷ் இவங்களுக்கெல்லாம் தனிப்பட்ட முறையில ஓட்டு கிடையாது. அர்ச்சனா கூட இருந்தா மட்டும்தான் ஓட்டே விழுது. அதனால அர்ச்சனா தான் வின் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி பூர்ணிமா சொல்றாங்க. அந்த இடத்துல விசித்ரா வந்து ஓட்டு மட்டும் இருந்தா போதுமா, எவ்வளவு கெட்டவங்களா இருந்தாலும் டைட்டில் வின் பண்ணிடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புறாங்க. இதுக்கு விசித்ராவோட சொம்புகள் வந்து விசித்ரா வந்து தினேஷை தான் சொன்னாங்க, அர்ச்சனாவை சொல்லல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த இடத்துல பூர்ணிமா வந்து அர்ச்சனா தான் டைட்டில் வின் பண்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த இடத்துல தான் விசித்ரா இந்த வார்த்தைகளை சொல்றாங்க. அப்போ விசித்ரா வந்து தினேஷ சொல்லல, அர்ச்சனாவை தான் சொன்னாங்க அப்படிங்கறத புரிஞ்சுக்கங்க. சொம்பு தூக்கணும் அப்படிங்கறதுக்காக சொம்பு தூக்குறது மத்தவங்களோட ரசிகர்கள் தாங்க. என்ன பொறுத்தளவுல இந்த சீசன்ல தினேஷும் அர்ச்சனாவும் அவங்களோட கேமை அவங்க நீட்டா தான் விளையாண்டுகிட்டு இருக்காங்க. அடுத்ததான் மாயா பூர்ணிமா இந்த ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மாயா வந்து நான் பெட்டி எடுத்துட்டு போயிருவேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. உடனே பூர்ணிமா வந்து என்னங்க இப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்கும் போது மாயா வந்து எனக்கெல்லாம் டைட்டில் கிடைக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு, அதனால பத்து லட்ச ரூபாய்க்கு மேல வந்தா நான் பணப்பெட்டி எடுத்துட்டு போயிருவேன் அப்படிங்கிற மாதிரி மாயா சொல்லிட்டு இருக்கா. அதே நேரத்துல விசித்ரா எடுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி மாயா சொல்றாங்க. அதுக்கு காரணமா மாயா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வாரம் விசித்ரா செம அடி வாங்கிட்டாங்க, கமல் சார் வந்து கழுவி ஊத்திட்டாரு, விசித்ரா பேசுனது ரொம்பவே தப்பு அப்படிங்கிற மாதிரி மாயா சொல்லிட்டு இருக்கா. அந்த இடத்துல பூர்ணிமா வந்து விசித்ரா எல்லாம் திருந்தவே மாட்டாங்க, விசித்ரா கிட்ட நானும் அட்வைஸ் பண்ணேன், தினேஷோட சொந்த வாழ்க்கையை பத்தி இவ்வளவு கேவலமா பேசுறீங்களே, உங்களை பத்தியும் உங்க புருஷனை பத்தியும் உங்க பிள்ளைகளை பத்தியும் அவர் கேவலமா பேசினா உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டேன். அதுக்கு விசித்ரா வந்து அதை எப்படி பேசலாம், அதெல்லாம் பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கும் நான் திரும்பவும் கேட்டேன், அவர் பேசக்கூடாதுன்னு சொல்றீங்கல்ல அப்படின்னா நீங்களும் பேசக்கூடாதுல அப்படின்னு கேட்டேன். அதுக்கு விசித்ரா வந்து எனக்கு வாழ்க்கை இருக்கு, அவருக்கு தான் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சே அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க, இதெல்லாம் தப்பு தானே அப்படிங்கிற மாதிரி பூர்ணிமா சொல்றா. என்ன பூர்ணிமா, நீயும் நல்ல விஷயங்கள் பேசுற அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த விஷயத்துல விசித்ரா கிட்ட பூர்ணிமா பேசுனது எனக்குமே பிடிச்சிருந்துச்சு. ஆனா விசித்ரா எல்லாம் திருந்துற மாதிரியே இல்லைங்க. அவளை பொறுத்தளவுல அவ மட்டும்தான் நல்லவ அப்படிங்கறது தான் அவளோட எண்ணமா இருக்குது. என்னப்பா அவ இவன் பேசுற அப்படின்னு கேட்டீங்கன்னா, விசித்ரா வந்து உள்ள இருக்கிற போட்டியாளர்களை பத்தி மட்டும் பேசியிருந்தா விசித்ராவுக்கு மரியாதை நிலைச்சிருக்கும். ஆனா அவங்கள பொறுத்தளவுல வெளியே இருக்கிற அவரோட சொந்த வாழ்க்கையை பத்தியும் குடும்பத்தினரை பத்தியும் தப்பா பேசுறாங்க. அப்படி இருக்கும்போது இப்படிப்பட்ட ஒரு போட்டியாளர்களுக்கு மரியாதை எல்லாம் ஒண்ணும் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவ இவன் கூப்பிடலாம், இல்லனா ஐட்டம் டான்சர்னு கூப்பிடலாம், எப்படி வேணாலும் கூப்பிடலாம். ஆமாங்க, ஐட்டம் டான்சர்னு கூப்பிடுறது எனக்கு அசிங்கமா இருக்குது, அந்த பேரை மாத்தணும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தேன் அப்படின்னு வக்கனே சொல்ற விசித்ரா Bigg Boss வீட்டுக்குள்ள என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க?
அதே ஐட்டம் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. மத்தவங்க யாருக்குமே அந்த அளவு கவர்ச்சி வரல. அந்த கவர்ச்சியை விசித்ரா இப்பவும் காட்டிக்கிட்டு இருக்காங்க. செக்ஸியான லுக்கா இருக்கட்டும், எப்படி கிஸ் பண்ணணும், எப்படி லிப்ப கடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பூர்ணிமாவுக்கும் மாயாவுக்கும் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ இவங்க சொல்றது எல்லாமே போய் தானே, எனக்கு அந்த இமேஜ் வேண்டாம், நான் அதுல இருந்து வெளியே வந்துட்டேன் அப்படின்னு சொல்ற விசித்ரா அதே வேலையை Bigg Boss வீட்டுக்குள்ள திரும்ப எதுக்காக பண்றாங்க? அப்போ எல்லாமே போலியான வேஷம் தான். ஐட்டம் டான்சர் என்னைக்குமே ஐட்டம் டான்சர் அப்படிங்கறத இன்னைக்கான எபிசோட்லயும் விசித்ரா வந்து நமக்கு உறுதிப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா மணி, தினேஷ், விஷ்ணு இந்த மூணு பேரும் பேசுறதை காட்டுறாங்க. அந்த இடத்துல தினேஷ் வந்து விஷ்ணு நீ தான் ஜெயிப்ப போலடா, விசித்ரா பணப்பெட்டி எடுத்துருவாங்க போல, மாயா கிட்ட கேட்டதுக்கு மாயா வந்து விசித்ரா பெட்டி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க, நீ ஜெயிச்சிருவ போல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. இததான் என்னமோ தினேஷ் வந்து விசித்ராவை டார்கெட் பண்றாரு, விசித்ராவை பெட்டி எடுக்க வைக்கணும்னு முயற்சி பண்றாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. லே முழுசா பாருங்கடா, சும்மா தினேஷே குறை சொல்லிட்டு இருக்காதீங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அடுத்ததா Bigg Boss அறிவிப்பு வருது. சரிப்பா, இந்த வாரம் யாரு ஸ்மால் பாஸ் வீட்டுக்கு போக போறீங்க, யாரு தயாரா இருக்கீங்க, எழும்பி வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. முதல்ல பெண் போட்டியாளர்கள் எல்லாருமே வேலையெல்லாம் என்னால செய்ய முடியாது, நான்லாம் சில் பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இருந்தாலும் ஸ்மால் பாஸ் வீட்டுக்கு போறதுக்கு தயாரா விஷ்ணு, மணி, தினேஷ் இந்த மூணு பேருமே எழுந்து நிக்கிறாங்க. அந்த இடத்துல விஜய் வர்மாவும் நானும் வர்றேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி எழுந்து வர்றாரு. உடனே Bigg Boss வந்து சூப்பர், ஆண்கள் ஒரு டீமாகவும் பெண்கள் ஒரு டீமாகவும் இருக்க போறீங்க, இந்த வாரம் எந்த வீடு ரொம்பவே என்டர்டைன்மெண்டா இருக்குது அப்படிங்கறத பாத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாரு. என்ன பண்ண, Bigg Boss க்கு தான் இந்த சீசன்ல மரியாதையே கிடையாது. ஆமாங்க, எந்த வீடு என்டர்டைன்மெண்டா இருக்க போகுதுன்னு சொன்ன அஞ்சே நிமிஷத்துல மாயாவும் பூர்ணிமாவும் பெட்ஷீட்டை மூடிட்டு படுத்துறாளுங்க. நாய் கொல கொலன்னு குலைக்குது, இருந்தாலும் எழும்புற மாதிரி இல்ல, அவரும் நாய் குலைக்கிறத நிப்பாட்டுற மாதிரி இல்ல, ஒரு வழியா எழும்புறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தா அப்படின்னா திரும்ப திரும்ப மாயா பூர்ணிமாவால Bigg Boss வீட்டுக்குள்ள பல நேரங்கள்ல நாய் குலைச்சிக்கிட்டே இருக்குது. இப்படிப்பட்ட போட்டியாளர்களை காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக கமல் கொடுக்கிற முட்டுக்கு அளவில்லாம போகுது. இந்த வாரமே மாயா வெளியே போயிருக்கணும், ரவி தான் உள்ள இருந்திருக்கணும். ஆனா மாயாஹாசனை பொறுத்தளவுல மாயா என்னோட உயிர், மாயாவை வெளியே அனுப்ப மாட்டேன், கடைசி வாரம் வாரம் நான் மாயாவை பார்க்கணும் அப்படிங்கறதுக்காகவே மாயாவை உள்ள வச்சிருக்காரு. அதுக்கப்புறமா இந்த வாரம் டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க வின் பண்ணி அந்த டிக்கெட்டை வின் பண்ண விஷ்ணுவுக்கு ஃபைவ் ஸ்டாரோட சாக்லேட் பொக்கே ஒண்ணு வருது. இத பார்த்த உடனேயே மாயா, பூர்ணிமா, விசித்ரா இவங்களோட மூஞ்சே வாடி போகுது. இவனுக்கு போய் இதெல்லாம் தேவையா அப்படிங்கிற மாதிரி தான் இவங்களோட லுக் இருந்துச்சு. ஒரு வில்லத்தனமான லுக்கா இருந்துச்சு. இவருக்கு இப்படி சாக்லேட் பொக்கே எல்லாம் வந்த உடனேயே அந்த சாக்லேட் பொக்கைய பெண்கள் எல்லாருமே சேர்ந்து தாங்க அப்படிங்கிற மாதிரி விஷ்ணு கேக்குறாரு. அந்த இடத்துல விருப்பமே இல்லைனாலும் மாயாவும் பூர்ணிமாவும் எழுந்து வர்றாங்க. அர்ச்சனாவை பொறுத்தளவுல செம ஹாப்பியா அதை குடுக்கறதுக்கு நிக்கிறாங்க. ஆனா விசித்ரா மட்டும் எழுந்து வரவே இல்ல. மறுபடியும் எல்லா போட்டியாளரும் சொன்ன உடனே வேண்டா வெறுப்புக்கு அந்த பொக்கைய விஷ்ணு கிட்ட குடுக்கறாங்க எல்லாரும் சேர்ந்து. அந்த பொக்கைய பார்த்த உடனே மாயா வந்து அவனுக்கு கிடைச்ச சாக்லேட்லாம் எனக்கு ஒண்ணுமே தேவை கிடையாது அப்படிங்கிற மாதிரி வீம்புக்கு பேசினா. விசித்ராவை பொறுத்தளவுல அந்த பொக்கைய பார்த்த உடனே கடுப்பானாங்க. ஆனா மானம் கட்டதுக்குங்க. ஆமா, ஒருத்தன் ஜெயிச்சது அவங்களுக்கு இவ்வளவு வெறுப்பா இருக்குதுன்னா அதுல வந்த சாக்லேட் எடுக்கலாமா? மானம் இருக்கிற யாருமே தொட மாட்டாங்க. ஆனா இதுகளை பொறுத்தளவுல எல்லாத்தையும் பொறக்கி பதுக்குதுங்க. பாக்குறதுக்கு படு கேவலமா இருந்துச்சு. அதை எதையுமே எபிசோட்ல காட்டலங்க. இந்த அளவு வன்மம் பிடிச்ச போட்டியாளர்கள் இந்த சீசன்ல தான் அதிகப்படியான பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். எல்லா சீசன்லயும் ஒரு போட்டியாளர் வன்மம் பிடிச்சவரா இருப்பாங்க, இல்லைன்னா ரெண்டு பேர் இருப்பாங்க. ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல மாயாவோட கூட்டணியில இருந்த எல்லாமே வன்ம கூட்டணி தான், வன்மம் நிறைஞ்ச கேவலவாதிகள் தான். அதுக்கப்புறமா மறுபடியும் Bigg Boss ஓட ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது. அதாவது இந்த வாரத்துக்கான Nomination ப்ராசஸ் நடக்க போது எல்லாருமே ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாரு. ஆக்டிவிட்டி ஏரியால பாக்ஸிங் ரிங் மாதிரி செட்டப் எல்லாம் செஞ்சு வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாக்ஸிங் பண்றதுக்கான கிளவுஸ் எல்லாமே போட்டியாளருக்கு கொடுக்கப்படுது. யார் யாரு கூட மோத போறீங்க, நாக் அவுட் பண்றவங்க தான் நாமினேஷனுக்கு போவாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாரு. எல்லாருமே தயாராறாங்க. லே அடிச்சு பின்ன போறண்டா அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே தயாராகிட்டு இருக்காங்க. இதுல யாரு கூட யாரு போட்டி போட போறீங்க அப்படிங்கிற மாதிரி Bigg Boss கேக்குறாரு. தினேஷ் வந்து பூர்ணிமாவை தேர்வு பண்றாரு, மாயா வந்து மணியை தேர்வு பண்றாங்க, விஜயவர்மா வந்து விசித்ராவை தேர்வு பண்றாங்க, அர்ச்சனா மட்டும் தனியாளா இருக்காங்க. விஷ்ணுவை யாராலையுமே நாமினேட் செய்ய முடியாது. அந்த நேரம் Bigg Boss வந்து எப்பா எல்லாமே காமெடிக்காக தான்ப்பா, இந்த வாரம் எல்லாருமே நாக் அவுட் தான், எல்லாருமே Nomination ல இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அவரை பொறுத்த அளவுல இவ்வளவு ஹைப் ஏத்தி என்னமோ கேம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே ஆர்வமா இருக்கும்போது இப்படி சொன்ன உடனே எல்லாருமே குலுங்கி குலுங்கி சிரிக்கிறாங்க. என்ன Bigg Boss எல்லாரையும் இப்படி வச்சு செஞ்சிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றதெல்லாம் பார்க்கும்போது அது ரொம்பவே ஃபன்னா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா மறுபடியும் ஒரு டாஸ்க Bigg Boss கொடுக்குறாரு. இந்த டாஸ்கை ஜெயிச்சா நியூ இயர் பார்ட்டி, மியூசிக் பாட்டு எல்லாமே இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுலயும் இந்த டாஸ்க ஆண்கள் மட்டும் தான் கலந்துக்கிட முடியும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாரு. அந்த இடத்துல மாயா வந்து எதுக்காக ஆண்களுக்கு மட்டும் கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி கொதிக்கிறா. அதுக்கு காரணமும் இந்த மாயா வந்து பெட்ரூம்ல உட்கார்ந்து பூர்ணிமா கிட்ட பேசிட்டு இருப்பா. என்ன ஆண்கள் வேற பெண்கள் வேற அப்படிங்கிற மாதிரி பேசுறீங்க, எல்லாரும் சரிக்கு சமம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. ஏமா இதே வக்கனைய வேலை செய்யற இடத்துலயும் காட்ட வேண்டியது தானே, வேலைன்னா மட்டும் ஆண்கள் போகணும் போல, நீங்க வந்து படுத்து தூங்குறது மட்டும் செய்வீங்க போல, அதே நேரத்துல ஆண்கள் வேற பெண்கள் வேறன்னு பேசினா மட்டும் பெமினிசம் தூக்கிட்டு வந்துருவீங்களாமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமாமா, இந்த விமன் காரரை வச்சு இன்னும் எத்தனை ஆண்களமா அசிங்கப்படுத்த போறீங்க? பிரதீப்போட வாழ்க்கையை கெடுத்தாச்சு, இனி என்னெல்லாம் பண்ண போறாளுகோ, வெளியே போய் எத்தனை பேர் வாழ்க்கையை கெடுக்க போறாளுக அப்படிங்கிறது தெரியல. இந்த டாஸ்கை பொறுத்தளவுல செம ஃபன் டாஸ்கா இருந்துச்சு அப்படின்னு சொல்லாங்க. டாஸ்கை பொறுத்தளவுல ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே கொடுத்த டாஸ்க் தான். அதனால போட்டியாளர்கள் வின் பண்ணிடுறாங்க. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா மறுபடியும் மணி விஷ்ணு இவங்க ரெண்டு பேரும் பேசுறதை காட்டுறாங்க. அந்த இடத்துல மணி வந்து மாயா எதுக்காக இவ்வளவு கேவலமா இருக்கிறா, ஒரு மனிதாபிமானமே இல்லையா, எதுக்கு எடுத்தாலும் ஒரு மாதிரி கேவலமா லுக் விடுறா, இதெல்லாம் மக்கள் பாக்குறாங்களா இல்லையா, அவளை பொறுத்தளவுல வன்மத்தை மட்டும்தான் தூவிட்டு இருக்கா, என்கிட்டயே பல இடங்கள்ல வன்மத்தை மட்டும்தான் கொடுத்துக்கிட்டு இருக்கா, பாக்குறதுக்கே படு கேவலமா இருக்குது. வீக்கெண்ட் எபிசோட்ல இவ வந்து ஸ்மால் பாஸ் வீட்டுல இருந்தா ஒரு தண்ணி கேட்கும் போது கூட என்ன அந்த அளவு முறைக்கிறா, அந்த அளவு அவளுக்கு எனக்கு என்ன பிரச்சனை, எதுக்காக இப்படி வன்மத்தை கொட்டிக்கிட்டு இருக்கா அப்படிங்கறது தெரியல. இவ்வளவு ஒரு கேடி கட்ட வன்மம் நிறைஞ்ச ஒரு போட்டியாளர் நான் பார்த்ததே கிடையாது அப்படிங்கிற மாதிரி மணியும் விஷ்ணுவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. உண்மையாவே மக்கள் இதெல்லாம் பாக்குறாங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி இவங்க புலம்பிக்கிட்டு இருக்காங்க. எப்பா நீங்க உள்ள இருந்து புலம்பிக்கிட்டு இருக்கீங்க, வெளியே இருந்து பாக்குற மக்களும் அதே தான் புலம்பிட்டு இருக்காங்க. இல்ல இந்த சூனியக்காரி எல்லாம் முதல் ரெண்டாவது வாரத்திலேயே வெளியே போக வேண்டிய போட்டியாளரா, எதுக்காக இன்னும் உள்ள வச்சு எங்க கழுத்தை அறுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் மக்களும் புலம்பிட்டு இருக்காங்க. என்ன பண்ண, மாயாஹாசன் மாயாவோட வலையில விழுந்து கிடக்குறாரு. அதனால மாயாவை மக்களால வெளியேற்ற முடியல, மக்கள் ஓட்டு அந்த இடத்துல தோத்து போகுது அப்படின்னு சொல்லி ஆகணும். அந்த இடத்துல விஷ்ணு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன எவ்வளவு கேவலமாவோ பேசியிருக்காங்க, யூஸ் பண்றது அவங்க தான், நான் அவங்கள யூஸ் பண்ணது கிடையாது. எப்போ எமோஷனல வச்சு கேம் விளையாடுறாங்கன்னு தெரிஞ்சோ அப்போ இருந்தே நான் அவங்க கிட்ட இருந்து தள்ளி வர தொடங்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம பிரதீப் கிட்ட எப்போ அண்ணனுக்கு பாசத்தை காட்டி பிரதீப்பை வெளியே அனுப்புனாலோ அப்பமே அவளோட புத்தி தெரிஞ்சு போச்சு. அது மட்டும் இல்லாம நிக்சன் ஐஷு மேட்டர்லயும் இந்த மாயாவோட கேம் தான் அதுல இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அந்த இடத்துல தினேஷ் வந்து பாத்தியா இந்த வாரம் கூட ஐஷுவோட மூஞ்சே மறந்து போச்சு அப்படிங்கிற மாதிரி இதே மாயா தான் சொல்லிட்டு இருக்கா. அப்படி இருக்கும்போது அவளோட பாசம் பாயாசம் நன்றி உணர்ச்சி எல்லாமே எந்த அளவு இருக்குது அப்படிங்கறத புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற அவர் பேசிட்டு இருக்காரு. இதை தானங்க நம்ம முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கோம். மாயாவை பொறுத்தளவுல மாயாவோட மாய வலையை அன்பு காட்டி விழ வச்சு அவன் கழுத்த இருக்கிறது தான். கண்டிப்பா இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிற வரைக்கும் கமல் தப்பிச்சாரு. மாயா வெளியே வந்ததுக்கு அப்புறமா மாயாவோட மாய வலையில காலியாக போறது கமல் அப்படிங்கிறது மட்டும் தெளிவா தெரியுது. அப்படிதான் கமல் வந்து நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிட்டு இருக்காரு. மாயா வெளியே வந்த பிறகு என்ன நடக்குது அப்படிங்கறத காத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததா மறுபடியும் அவங்க பேசுறதான் காட்டுறாங்க. இந்த இடத்துல தினேஷும் விஷ்ணுவும் மணி உனக்கு பணப்பெட்டி எடுக்கிற ஐடியா எதுவும் இருந்தா முதல்லயே சொல்லிரு, அது மட்டும் இல்லாம யாராவது எடுக்கிறதுக்கு உங்ககிட்ட பேச வந்தாங்க அப்படின்னா உனக்கு எடுக்கிற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா அவங்க பேசுறத கேட்காம நீ போய் பெட்டியை எடுத்துரு, ஏமாந்து நின்றாத அப்படிங்கிற மாதிரி ஐடியா கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன பொறுத்தளவுலையும் பெட்டிக்கு தகுதியான போட்டியாளர் மணி அப்படின்னே சொல்லுவேன். வேற யாருமே அந்த அளவு ரொம்பவே கஷ்டப்பட்டுலாம் Bigg Boss வீட்டுக்குள்ள வரலங்க. நிக்சன் அப்படி இப்படின்னு சொல்றீங்க, நிக்சன்லாம் உள்ள வரும்போது ட்ரெஸ்ஸுக்கு மட்டும் ஒன்னு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுத்திருக்கான். பூர்ணிமாவை பொறுத்தளவுல மேக்கப்புக்கே முப்பதாயிரம் ரூபாய்க்கு கிட்டு வாங்கிட்டு வந்திருக்கா. விசித்ரா ஒன்னு ஒன்றரை லட்ச ரூபாய் செலவு பண்ணிட்டு தான் வந்திருக்கா. அதே மாதிரி தான் மாயா, ரொம்பவே கஷ்டப்பட்ட ஏழ்மையான குடும்பத்துல இருந்த மாயா ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுத்து தான் உள்ள வந்திருக்கா. பூர்ணிமா வந்து நீச்சல் குளம் எல்லாம் கட்டி வச்சிருக்கலாம் அங்க வீட்டுல. அப்படி இருக்கும்போது அவ எப்படிங்க கஷ்டப்பட்ட குடும்பத்துல உள்ள பொண்ணா இருப்பா? என்ன பொறுத்தளவுல மணிக்கு இந்த பணம் போனா அவனோட வாழ்க்கைக்கு உதவியா இருக்கும். புத்திசாலித்தனமா பெட்டிய மணி எடுத்தான் அப்படின்னா அவன் தான் ஹீரோ அப்படிங்கிறது என்னோட கருத்து. பொறுத்திருந்து பார்க்கலாம் யாரு பெட்டியை எடுக்கிறாங்க அப்படிங்கிறது. அதே நேரத்துல இந்த வீக்கெண்ட் எபிசோட்லயே நான் சொல்லியிருந்தேன், மாயாவை Eviction ல இருந்து காப்பாத்தினது மாயாவுக்கு பணப்பட்டி போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். விஜய் டிவியை பொறுத்தளவுல மாயா தான் பெட்டி எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி Vijay Tv எதிர்பார்க்கிறாங்க. Vijay Tv யை பொறுத்தளவுல இப்படி கேவலமான பல வேலைகள் பண்ணிட்டு இருக்கானுங்க. ஆமாங்க, டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் குரூப்பா விளையாடுற மாதிரி தான் டாஸ்க் கொடுத்திருந்தானுங்க. மாயாவோட குரூப் தான் ஸ்ட்ராங்கா இருக்குது, குரூப்பா விளையாண்டு மாயாவோட குரூப்ல இருந்து யாராவது ஃபைனல் வீக்குக்கு போயிருவாங்க அப்படிங்கிற மாதிரி அவனுங்க எதிர்பார்த்தானுங்க. ஆனா இந்த தினேஷ், விஷ்ணு, மணி இவங்களோட கூட்டணி விஜய் டிவியோட பிளான அந்த பெல்ட்டியாக வச்சிருச்சு. அதே மாதிரியே மாயாவை தோக்கடிச்சு பெட்டி எடுத்துட்டு மணி வெளியே போகணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. அதுக்கப்புறமா கவர்ச்சி நடனம் எப்படி ஆடணும், முகபாவனைகள் எப்படி காட்டணும் அப்படிங்கிற மாதிரி ஐட்டம் டான்சர் விசித்ரா வந்து மாயாவுக்கும் பூர்ணிமாவுக்கும் கத்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா நியூ இயர் பார்ட்டி ஆரம்பமாகுது. பாட்டு டான்ஸ்னு கலகட்டும் அப்படிங்கிற மாதிரி promo ல சொல்லியிருந்தானுங்க. ஆனா ஒரு டான்ஸா கூட காட்டல. ஸ்டார்டிங்ல ஒரு பாட்டு போடுறாங்க, அதுக்கு எல்லாருமே டான்ஸ் ஆடுறாங்க. அதை மட்டும் தான் நமக்கு காட்டியிருக்கானுங்க. என்னடா முதல் promo லயே என்னமோ ஃபன் என்டர்டைன்மெண்ட்லாம் நீங்க இதுவரையா பாத்துறாத மாதிரி Bigg Boss வீட்டுல இருக்க போகுதுன்னு சொன்னீங்களே, இவங்க திங்கிறத பாக்குறது தான் எங்களுக்கு ஃபன்னாடா அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம கேட்டாகணும். இவங்க எல்லாருமே இந்த பார்ட்டி எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா கேக்கும் வருது, கேக்க வெட்டி நியூ இயர் செலிப்ரேட் பண்றாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல விசித்ராவோட உண்மையான குணங்கள் மொத்தமாவே வெளியே வந்துருச்சு. அதாவது வன்மத்தோட உச்சகட்டம் விசித்ரா அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அது மட்டும் இல்லாம டைட்டில் வின்னர் அர்ச்சனா அப்படிங்கறதும் உறுதிப்படுத்தப்பட்டுருச்சுங்க. ஆமாங்க, அர்ச்சனாவுக்கு பி ஆர் இருக்கிறாங்க, அன்அபிஷியல் ஓட்டிங் மட்டும்தான் அர்ச்சனா முதல் இடத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பல பேர் வந்து கதறிக்கிட்டு இருக்காங்க. எப்ப அன்அபிஷியல் ஓட்டிங்ல அர்ச்சனா முன்னால இருக்கிறது பி ஆர் வேலைன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஹாட் ஸ்டார்ல Vijay Tv யே ரெண்டு டாஸ்க்குக்காக ஓட்டிங் வச்சானுங்கல்ல, அதுலயும் அர்ச்சனாவோட அணி தானே டாப்ல இருந்தாங்க. அப்போ ஹாட் ஸ்டார்ல போயும் பி ஆர் வேலை பார்க்க முடியுமா? என்னப்பா உங்களோட நியாயம்? அதெல்லாம் நடக்கிற கதையாப்பா? சும்மா கம்பு சுத்தணும் அப்படிங்கறக்காக சுத்திக்கிட்டு இருக்காங்க. இதுவரையா நடந்திராத ஒரு அதிசயம். அதாவது வைல்ட் கார்டா வந்து இதுவரை யாருமே டைட்டில் வின் பண்ணது இல்ல. முதல் முறையாக அர்ச்சனா அந்த ரெக்கார்டை வைக்க போறாங்க அப்படிங்கிறது யாராலையும் மாத்த முடியாது. பொறுத்திருந்து பார்க்கலாம் பணப்பெட்டியை யாரு எடுக்க போறாங்க அப்படிங்கறதெல்லாம். Bigg Boss நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களை பொறுத்த அளவுல பணப்பெட்டியை யார் எடுப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.